வணக்கம். Health is wealth YouTube சேனலின் அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் VST 3.0 team சார்பாக என் அன்பான வணக்கங்கள். வாருங்கள், வீடியோவுக்குள் போவோம். நமது மண்ணை வளமாக்கி பயிர்களின் விளைச்சலை அதிகரிக்கும் ஒரு அற்புத பொருளை பற்றி இன்று நாம் விரிவாக பார்க்க போகிறோம். அதுதான் வெஸ்டிஜ் அக்ரி ஹியூமிக் கிரானுல்ஸ். இது வெறும் உரம் அல்ல, மண்ணின் ஆரோக்கியத்தையும் பயிரின் வளர்ச்சியையும் முழுமையாக மாற்றியமைக்கும் ஒரு புரட்சிகரமான பயோ-ஸ்டிமுலண்ட். ஹியூமிக் சப்ஸ்டன்ஸின் அறிவியல் பின்னணி, மண்ணின் சக்தி. வெஸ்டிஜ் அக்ரி ஹியூமிக் கிரானுல்ஸில் இருக்கும் முக்கிய பொருள் ஹியூமிக் சப்ஸ்டன்ஸ். இதில் இரண்டு முக்கிய பகுதிகள் உள்ளன. ஒன்று ஹியூமிக் அமிலம், மற்றொன்று ஃபுல்விக் அமிலம். ஹியூமிக் அமிலம் மண்ணின் கட்டமைப்பாளர். ஹியூமிக் அமிலம் அதன் பெரிய மூலக்கூறு காரணமாக மண்ணில் உள்ள துகள்களுடன் இணைந்து ஒரு சிக்கலான கட்டமைப்பை உருவாக்குகிறது. இதனால் மண்ணில் காற்றோட்டம் அதிகரித்து நீர் ஊடுருவல் மேம்படுகிறது. இதன் மூலம் பயிரின் வேர்கள் மிக எளிதாக மண்ணின் ஆழத்திற்கு சென்று சத்துக்களை உறிஞ்சுகின்றன. மேலும் இது ஒரு அயனி பரிமாற்றி போல செயல்படுகிறது. நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம் போன்ற அத்தியாவசிய சத்துக்களை தன்னுடன் பிணைத்து வைத்து மழை அல்லது பாசனத்தால் அவை அடித்துச் செல்லப்படுவதை தடுக்கிறது. தேவைப்படும் போது அந்த சத்துக்களை மெதுவாக பயிர்களுக்கு விடுவிக்கிறது. இதனால் நாம் இடும் உரங்களின் செயல்திறன் பல மடங்கு அதிகரிக்கிறது. ஃபுல்விக் அமிலம் தாவரத்தின் ஆற்றல் தூண்டி. ஃபுல்விக் அமிலத்தின் சிறப்பு அதன் சிறிய மூலக்கூறு அளவு. இது பயிரின் வேர்கள், இலைகள் மற்றும் செல்லின் சவ்வு வழியாக மிக எளிதாக ஊடுருவிச் செல்கிறது. இது ஒரு வலிமையான இயற்கையான கெலேட்டிங் ஏஜென்டாகவும் செயல்படுகிறது. இரும்பு, துத்தநாகம் போன்ற நுண்ணூட்டச் சத்துக்களுடன் இணைந்து அவற்றை பயிர்கள் எளிதில் உறிஞ்சக்கூடிய வடிவமாக மாற்றுகிறது. இதனால் நுண்ணூட்டச்சத்து பற்றாக்குறை குறைந்து பயிரின் வளர்ச்சி சீராகிறது. ஒட்டுமொத்த வேளாண்மைக்கு கிடைக்கும் மகத்தான நன்மைகள். வெஸ்டிஜ் அக்ரி ஹியூமிக் கிரானுல்ஸ் குறுகிய கால விளைச்சலை மட்டும் நோக்கமாக கொண்டது அல்ல. இது ஒரு முழுமையான வேளாண் சுற்றுச்சூழல் மேம்பாட்டாளர். ரசாயன உரங்களின் பயன்பாட்டை குறைக்கும். ஹியூமிக் சப்ஸ்டன்ஸ் மண்ணில் உள்ள சத்துக்களின் கிடைப்பனவை அதிகரிப்பதன் மூலம் ரசாயன உரங்களின் தேவையை 20 விழுக்காடு முதல் 30 விழுக்காடு வரை குறைக்க முடியும் என்று ஆய்வுகள் கூறுகின்றன. இது விவசாயிகளின் செலவை குறைப்பதுடன் மண்ணில் ரசாயனங்கள் குவியாமல் பாதுகாக்கிறது. பயிர் வறட்சி எதிர்ப்பு திறன். ஹியூமிக் அமிலம் அதிக நீரை தேக்கி வைக்கும் திறன் கொண்டது. இது வறண்ட காலங்களில் பயிர்களுக்கு ஒரு காப்பீடாக செயல்பட்டு ஈரப்பதத்தை நீண்ட நேரம் தக்க வைக்கிறது. இதனால் பயிர்கள் குறைந்த நீரை பயன்படுத்தி அதிக அழுத்தமின்றி வளர உதவுகின்றன. மண்ணின் pH சமநிலை. குறிப்பாக கடின நீர் பாசனம் உள்ள பகுதிகளில் மண்ணில் காரத்தன்மை அதிகமாக இருக்கும். ஹியூமிக் அமிலங்கள் இந்த காரத்தன்மையை நடுநிலையாக்கி மண்ணின் pH அளவை தாவர வளர்ச்சிக்கு உகந்த நிலைக்கு கொண்டு வருகின்றன.
பயிர் மற்றும் விளைச்சலின் தரம் உயர்வு. ஹியூமிக் கிரானுல்ஸ் பயன்படுத்துவதால் பயிர்கள் வலுவாகவும் ஆரோக்கியமாகவும் வளர்கின்றன. இதன் விளைவாக காய்கறிகள், பழங்கள் மற்றும் தானியங்களின் அளவு, எடை, நிறம், சுவை மற்றும் சத்து மதிப்பு ஆகியவை மேம்படுகின்றன. இது உங்கள் விளைபொருட்களுக்கு அதிக சந்தை மதிப்பை பெற்றுத்தரும். மண்ணின் நுண்ணுயிர் செயல்பாடுகளை தூண்டும் ஹியூமிக் சப்ஸ்டன்ஸ்கள் மண்ணில் உள்ள பயனுள்ள நுண்ணுயிரிகளான பாக்டீரியாக்கள் மற்றும் பூஞ்சைகளுக்கு ஒரு சிறந்த உணவாகவும் பாதுகாப்பான சூழலாகவும் அமைகின்றன. இந்த நுண்ணுயிரிகள் மண்ணில் உள்ள கரிமப் பொருட்களை சிதைத்து தாவரங்களுக்கு கிடைக்கும் சத்துக்களை மேலும் அதிகரிக்கின்றன. ஆகவே வெஸ்டிஜ் அக்ரி ஹியூமிக் கிரானுல்ஸ் என்பது குறுகிய கால பலனை மட்டும் நோக்கமாக கொண்டது அல்ல. இது மண்ணின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதன் மூலம் எதிர்கால விவசாயத்திற்கும் நீடித்த வேளாண்மைக்கும் ஒரு வலுவான அடித்தளத்தை அமைக்கிறது. இது ஒரு நீண்டகால முதலீடு. மண்ணின் வளம் காத்தால் நம் வாழ்வின் வளம் உயரும். இந்த அற்புதமான தயாரிப்பை பற்றிய கூடுதல் தகவல்களுக்கு உங்கள் VST 3.0 team அப்ளைனை தொடர்பு கொள்ளலாம் அல்லது என்னை 8680023674 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் ஒரு பயனுள்ள தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாருங்கள், விவசாயம் காப்போம், மண் வளம் காப்போம்.